அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் படர் மெலிந்து இரங்கல், kural எண் 1168. மன்னுயிர் எல்லாம் துயிற்றி அழித்த இரா என்னல்லது இல்லை துணை. உலக உயிர்களையெல்லாம் தூங்க வைத்த இரவு என்னைப் போல் துணையில்லாமல் தூங்காமல் இருக்கிறது. Poor night, it has made all lives to sleep, but it doesn't have a companion to sleep like me. இதற்கு என் துழிப்பா, உயிர்களை தூங்க வைத்த ராத்திரி துணையின்றி என் போல் தனிமையில் தூக்கமின்றி. உயிர்களை தூங்க வைத்த ராத்திரி துணையின்றி என் போல் தனிமையில் தூக்கமின்றி. கவிப்பேரரசு உரை. இரவு பாவம் இரக்கத்திற்குரியது. உலகத்து உயிர்களையெல்லாம் உறங்கச் செய்து விடுகிறது. அது உறங்காது இருக்கிறது. உறங்காதிருக்கும் என்னை தவிர வேறு துணையற்று போகிறது. இந்த kural ஐயன் என்ன பண்ணுறாரு, ஒரு ஊமை எடுத்துக்கிறார். இந்த இரவு இருக்கு இல்லையா, இரவை ஒரு மனிதனாக, ஒரு காவலனாக, இரவு காவலனாக எடுத்துக்கொள்கிறார். இது எல்லா உயிர்களையும் தூங்க வைக்கிது. சில நம்ம நாட்டிலலாம் பார்த்திங்கன்னா 10 மணி 11 மணிக்கெல்லாம், குறிப்பாக சேலத்துலலாம் ஒரு 11 12 மணிக்கெல்லாம் ஊர் அடங்கிடும். அப்படின்னா எல்லாம் தூங்க போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் தூங்கிடுவாங்க, அது வேறு விஷயம். சில பேர்த்துக்கு 9 மணிக்கெல்லாம் கண்ணை சுற்றும் சாமியாடும் போய் தூங்கிடுவாங்க. சில பேர்த்துக்கு 2 மணி 3 மணி ஆனாலும் தூக்கம் வராது, ராக்கோழிகளாக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. பெரும்பாலான மக்களை எடுத்துக்குமே தூங்க போயிடுவாங்க. இங்கே கனடா மாதிரி நாட்டில், மேலை நாடுகளில் பார்த்திங்கன்னா பொழுது விடிய பொழுது வந்து போகிறதுக்கே, அதாவது சூரியன் மறையிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. இரவு 8 மணியெல்லாம் ஆகுது. ஏன்னா இப்போ வந்து கோடை காலத்தில், அதே குளிர்காலத்தில் சீக்கிரமாக மறைஞ்சிரும். அப்போ அந்த மாதிரி சூரியன் மறைஞ்ச பிறகு அதுக்கப்புறமே கூட மக்கள்லாம் வந்து வெளியில் சுற்றிகிட்டே தான் இருக்காங்க. சமீபத்தில் நாங்கள்லாம் கியூபெக் என்ற ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அதாவது கனடா நாட்டினுடைய ஒரு மாநிலம், நம்ம தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலம்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அது ஒரு ஃப்ரெஞ்சு மக்களினுடைய இன்வேஷன் என்று சொல்லுவோம். அவங்க உட்புகுந்ததுனால உருவாக்கப்பட்ட ஒரு நகரம். அதில் அந்த ஐரோப்பிய கலாச்சாரம் தான் மிஞ்சி இருக்கும். அங்கே மக்களெல்லாம் இரவு முழுவதும் ஒரே பாட்டு, நடனம், ஊர் சுற்றிக்கிட்டு ரகளை பண்ணி, ரகளைன்னா நம்ம ஊர் மாதிரி அடிதடி ரகளையெல்லாம் இல்லை, அவங்களுக்குள்ள ஜாலியாக வாழ்க்கையை அனுபவித்து கொண்டு இருந்தார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் சில பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்களும் ஒரு 4-5 மணிக்காவது தூங்க போயிடுவாங்க. அப்போ இரவு தூங்காமல் யாரையாவது வச்சுருக்குன்னா அது வந்து இரவு காவலராக பணியாற்றுபவர்களும் இரவில் மருத்துவமனைகள் பணிபுரிபவர்களும் அந்த மாதிரி சில பேர் இருக்கலாம். அவங்களும் கூட கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து தூங்கிடுவாங்க, படுத்து தூங்கிடுவாங்க. இப்படி எல்லாத்தையும் இந்த இரவு வந்து தூங்க வைக்கிறது. மண்ணுயிர் எல்லாத்தையும் துயிற்றி அழிக்கிறது இந்த இரவு. ஆனால் என்ன மாதிரி இது தூங்காமல் இருக்குது? அப்போ தூங்காமல் இருக்கிறது யார்? தலைவனை பிரிந்த தலைவி. அப்போ சொல்கிறா, தலைவன் பிரிஞ்சு போனதுனால நான் தூங்காமல் இருக்கேன், ஆனால் இந்த இரவு ஏன் தூங்காமல் இருக்குது? ஏன்னா அது தூங்காமல் முழிச்சிக்கிட்டு வேலை பார்த்தா தானே மற்றவங்களாம் தூங்க வைக்க முடியும். அப்போ அது தூங்காமல் வேலை பார்க்குதுன்னு அந்த இரவை ஒரு மனிதனைப் போல், ஒரு தன்னை போல், ஒரு தலைவியை போல், ஒரு தலைவனை போல் உருவகப்படுத்தி என்னை போல் அதுவும் தூங்காமல் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அதுக்கும் துணை இல்லை. எனக்கு எப்படி என் துணை இல்லாமல் நான் தூங்காமல் இருக்கணும், அந்த மாதிரி இரவுக்கும் துணையின்றி தூங்காமல் இருக்கிறது அப்படின்னு அற்புதமான உவமையை ஐயன் இங்கே கொண்டு வந்து கையாளுறார். இதற்கு ஒரு பாட்டு. தூங்காத விழிகள் ரெண்டு, துணை தேடும் நெஞ்சம் ஒன்று, செம்பூ மஞ்சம் விரித்தாலும் பன்னீரை தெளித்தாலும் ஆனந்தம் எனக்கேது அன்பே நீ இல்லாது தூங்காத விழிகள் ரெண்டு என்று வாலியினுடைய அற்புதமான வரிகள் இங்கே வரும். அங்கே வந்து பூ மஞ்சம் விரித்திருக்கு, பன்னீரும் தெளித்திருக்கு, ஆனால் கூட அந்த அன்பு இல்லை. அப்போ எப்படி ஆனந்தம் இருக்கும், அப்போ எப்படி உறக்கம் வரும் அப்படிங்கிறதான் வாலி கேட்ட கேள்வியும் வள்ளுவன் கேட்ட கேள்வியும். மண்ணுயரெல்லாம் துயிற்றி அழித்த இரா என்னல்லது இல்லை துணை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணிபாளையம், நாள் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.